ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மகாநதி சீரியலுக்கான அப்கமிங் எபிசோடு என்னென்னு பார்க்கலாம். இங்கே ஃபோனை ஹால்லே வச்சிடுறாங்க இந்த நம்ம மக்கு காவேரி. அந்த சமயம் பார்த்து இங்கே எப்போ பாரு ஊமை கொட்டா மாதிரி அலைஞ்சிட்ருக்கா. எப்படா குளம் வெத்தும், எப்படா மீன் பிடிக்கலான்னு கொக்கு காக்கிற மாதிரி இங்கே ஃபோனை எடுக்கிறாங்க. என்ன அது இங்கே வச்சுட்டு போயிடறாளே நம்ம ஆள், நம்ம வந்து டார்ச்சர் பண்ணணுங்கிறக்காகவே நம்ம கண்ணில் பட வச்சிருக்காள் அப்படின்னு சொல்லிட்டு அதில் இருக்க விஜய் கால் பண்ணியிருப்பானேன்னு பார்க்குறாங்க. ஆமாம், மிஸ்டு கால் இருக்குது. டேய், நீ ஹாஸ்பிட்டலில் இருந்தாலும் உன் பொண்டாட்டியே தான் நினச்சிட்டு இருப்பியாடா, நான் கூட வெண்ணிலா வந்துட்டா இவளை விட்டுருவ, அவளை தான் நீ கக்கத்தில் வச்சுக்குவ பக்கத்தில் வச்சிருப்ப அப்படின்னு நினச்சா அங்கே இருந்துட்டு இங்கே அடிக்கிறியா சைட்டு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் டெலிட் பண்ணிட்டு வச்சிடுறாங்க. நல்ல பிள்ளை மாதிரி காவேரி இருந்து பார்த்துட்டு ஒன்றுமே விஜய் ஃபோன் பண்ணலையா அப்படின்னு மனசுல வந்துட்டு இருக்காங்க. கங்கா வேற வந்து கேட்குறாங்க, அவர் ஃபோன் பண்ணார், என்ன ஒரு பொய். இந்த கங்கா என்ன பண்ணுது இந்த புள்ள, அவங்க அம்மா கேட்குது, அவர் வந்துட்டு தான் போனார், என்னங்கடா ஆளாளுக்கு பொய் பொய் பொய்யா சொல்லிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு தான் தோணுது. அடுத்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுறாங்க, ராகினி வந்துட்டு செம்ம சந்தோஷப்படுது, பயங்கரமாக வெறுப்பேற்றுது காவேரியை. என்ன உன் புருஷன் அப்படியே வெண்ணிலானே கிடக்குறானா, அவன் வரமாட்டான், அவன் கால் பண்ண மாட்டான், நீ பாருடி, நீ வந்து இப்படியே அழுதுட்டு போக போகிற, பாரு பாரு நான் கை கொட்டி சிரிக்க போகிறேன்னு சொல்லி இல்லைனா ஏன் இந்த காவேரி பிள்ளை பொசுக்குன்னு இருக்குன்னு தெரியல, பச்சுன்னு ஒரு அட்டி கொடுக்கணும் ஆனால் கொடுக்கல அப்படின்னு வந்துக்கிட்டு போகுது. அதை பார்க்குறாங்க தாத்தா. பார்த்தா கையோட இங்கே வா ராகினி அப்படின்னு கூப்பிட்றாங்களா. என்ன தாத்தா என்ன அப்படிங்கிறாங்களா. இப்போ என்ன பண்ண போகிற அப்படிங்கல, சும்மா தான் நம்ம சும்மா எனக்கு என்ன வேலை இருக்குது அப்படின்னு, சாப்பிடணும் சாப்பிட்டியா அப்படின்னு கேட்குறாங்க. ஆ இனிமே தாத்தா சாப்பிடணும் அப்படிங்கிறாங்க. உனக்கு சாப்பாட்டுக்கு என்ன சமைச்சமா? நான் என்ன சமைக்கணும், அதான் பாட்டி சமைச்சிருப்பாங்களே, ஏன் பாட்டி உனக்கு நான் சமைச்சு வைக்கிறேன்னு உனக்கு அக்ரிமெண்ட் போட்டு கொடுத்து உன்னை கல்யாணம் பண்ணாங்களா அப்படின்னு சொன்ன உடனே, என்ன தாத்தா இப்படிலாம் பேசுறீங்க, ஒரு வீட்டு மருமகளுக்கு சமைச்சு கொடுக்க மாட்டாங்களா? ஓ அப்போ அவங்களும் இந்த வீட்டு மருமக தான், அவங்களுக்கு யார் சமைச்சு போடுறது அப்படிங்கல. அது எனக்கு தெரியாது, அப்போ ஒரு சர்வெண்ட் வச்சுக்கோங்க அப்படிங்கிறாங்க. பாட்டை கேட்டுக்கிட்டே பார்க்குறாங்க, சர்வெண்ட் வச்சுக்கணுமா, என் பொண்டாட்டி உனக்கு வேலைக்காரியா அப்படிங்கல. அதெல்லாம் முடியாது, நீங்கள் சமைச்சு போட்டு தான் ஆகணும், ஏன்னா அந்த வீட்டு பேரை நான் கல்யாணம் பண்ணியிருக்கேன் அப்படின்னு ராகினி சொல்ல, சரி நாங்கள் என்ன சமைச்சு போட்டாலும் சாப்பிடுவீல்ல? கண்டிப்பாக தாத்தா அப்படிங்கல. உனக்கு செங்கலும் கீழே போகிற தண்ணியும் தான் ஊற்றி வச்சிருக்கேன் அப்படிங்கல. என்ன சொல்கிறீங்க தாத்தா? ஆமாம், நீ தான் என்ன வேணாலும் சமைச்சேன்னு சாப்பிடுவேன்னு சொன்னேன்ல, எடுத்து வச்சிருக்கேன் கல். ஏ கல்யாணி போய் கல்லை எடுத்துகிட்டு வந்து கல்யாணி அப்படிங்கிறாங்க. தாத்தா இதெல்லாம் ஓவர் அப்படிங்கிறாங்க. எனக்கு இட்லியை கொண்டாங்க அப்படிங்கல. இட்லி தானே இந்த கொண்டாரேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கல் மண்ணில் அள்ளி போட்டு கொண்டாந்து வைக்கிறாங்க. என்ன விளையாடுறீங்களா அப்படின்னு சொல்லி தூக்கி போட்டு உடைக்க, என்னடி அப்படின்னு சொல்லி ஓங்கி அறைய போயிடுறாங்க பாட்டி. என்ன என்ன நினச்சிட்டு இருக்க, போனா போதுன்னு உன்னை என் பேரை விட்டு வச்சிருக்கேன், ரொம்ப பண்ணுறியா, இங்கே பாரு அஜய்க்கா உன்னை விட்டு வச்சிருக்கேன் அப்படின்னு காய் மீன் கத்த ரெண்டு பேருக்கும் சண்டை பயங்கரமாக வருது. போங்க உங்களோட எனக்கு என்ன சாப்பிட முடியாது அப்படின்னு வேகமாக அங்கிட்டு போயிடுறாங்க. போன கையோட என்ன பண்ணுது ராகினி வேக வேகமாக கால் பண்ணுறா. பண்ணிக்கிட்டு அவங்க அப்பனுக்கு தாங்க பண்ணிட்டு, டேடி அப்பா எனக்கு என்னால் இங்கே இருக்க முடியலப்பா, ரொம்ப டார்ச்சர் பண்ணுறாங்க, யாரும்மா பண்ணுறது அப்படிங்கிற இந்த கிழவேன்னு சொல்ல போயில பார்த்துடுறாங்களா. பார்த்த கையோட ஐயோ ஒன்றும் இல்லைப்பா, அந்த தாத்தா தான்ப்பா என்னை படுத்தி எடுக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே நவந்து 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 வேற பக்கத்து போயிடுது. தாத்தா பாட்டுக்கு உட்காந்துறாரு. அப்பா எட்டி பார்க்குது, உட்காந்துட்டேன் உட்காந்துட்டேன் இனிமேல் வரமாட்டான் அப்படின்ட்டு. அப்பா என்னப்பா சந்தோஷம்ப்பா, என்னம்மா அழுதுகிட்டு பேசுனேன் இப்போ சந்தோஷம் தர. அப்பா அங்கே கிழமை இருந்தேன் அதனால தான் நான் அப்படி அழுத மாதிரி நடித்தேன், ஆனால் எனக்கு ரொம்ப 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 சந்தோஷமா இருக்குப்பா, டேடி ஜெயிச்சிட்டோம் டேடி ஜெயிச்சிட்டோம் அப்படி இப்படிங்க. என்னம்மா சொல்கிறேன் என் சிங்கக்குட்டி பெண்ணே என்ன சொல்கிற அப்படிங்களா. ஆமாப்பா அப்படின்னு நடந்ததுக்கப்புறம் சொல்கிறாங்க. ஓ அவன் விடிய விடிய வரலையா? ஆமாம் அந்த பிள்ளைய கூட்டிக்கிட்டே போயிட்டான், கரெக்டாக அஜய் கரெக்டாக தான் சொல்லியிருக்காரு, வெண்ணிலா பார்த்தோன்னா இவளை துண்டு துண்டாக வெட்டிட்டாரு அப்படிங்கல. இந்த பிள்ளை என்ன பண்ணிக்கிட்டு இருக்கு? இந்த பிள்ளை ஏன் கேட்குறிய, சோகத்தில் இருக்குது, வா உலகே மாயம் வாழ்வே மாயம்னு உட்காந்துக்கிட்டு இருக்குப்பா, இதுதாம்மா வேணும் இதுதான் வேணும் அப்படிங்கிறாங்க. என்னென்ன பண்ணா என்ன? ஆமாப்பா நம்மளை கண்ணில் விரலை விட்டாட்டினால எனக்கு எப்படி ரத்தம் கொதிச்சது தெரியுமா, உங்களை பழி வாங்கினவள அவளை நான் சும்மா விடலாமா, அதனால தான் நான் இங்கே வேணுக்குன்னே பிடிக்காத கல்யாணம் வந்தாலும் வந்திருந்து அவளை டார்ச்சர் பண்ணிட்டு கரெக்டாக முக்காவாசி கிணறு தாண்டியாச்சுப்பா, இன்னும் கொஞ்சம் தான் காவாசி கிணறு தாண்டிட்டேன்னு வைங்களேன், அவளை தூக்கி போட்டு செல்லா காசாக கொண்டு அவள் ஆத்தா வீட்டில் விட்டுட்டு அதை விட இந்த வீட்டில் இருக்கடாம அவங்கள காலி பண்ணணும்ப்பா, அதான்ப்பா எனக்கு ஆசை அப்படிங்கிறாங்க. பண்ணுவோம் பண்ணுவோம் அது கண்டிப்பாக நடக்கும். எனக்கு வந்து அந்த விஜய் கூட பேசவே கூடாது தாத்தா, பேசவே கூடாது அப்பா, எப்படியாவது நீங்கள் என்ன டேடி நீங்கள் பண்ணுங்க டேடி, அவர் அவளை என்னமாவது பண்ணணும், அவள் வெளியில் போயில ஏதாவது தூக்குங்க டேடியை, என்ன டேடி நீ பண்ணுற அப்படி இப்படின்னு புலம்பி தள்ளுது. எனக்கு காவேரி கண்டாலே காண்டாகுது. அடி பாவி காவேரியை கண்டாலே கண்ணு குளிருதுடி, அவ்வளோ ஃபேன்ஸ் இருக்கோண்டி, உன்னை கண்டா தாண்டி கண்டா தாண்டி செம்ம காண்டாகுது அப்படின்னு தானாங்க ஃப்ரெண்ட்ஸ் நமக்கெல்லாம் தோணுது. அந்த விஜயும் வரலப்பா, எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்குப்பா, அவன் ஹாஸ்பிட்டலில் தங்கிட்டான், இவன் இங்கே வந்துட்டு ஓன்னு அழுகுறா, அவங்க அப்பன் ஆத்தா அவங்க அம்மா அவங்க பாட்டி கிழவன் கிழவிலேருந்து எல்லாம் வந்து குமரன் கங்கா வந்து நிலம் நடுங்குதுங்க அழுகுதுங்க, விஜய் விட்டுட்டு போயிடுவாருன்னு. அப்படியாம்மா குடும்பமே கஷ்டப்படுதா, நான் வந்து இதை கண்குளிர பார்க்கணுமே அப்படின்னு அப்பனும் மகளும் பேசுகிறாங்க. பேசிக்கிட்டு இருக்கையில கண்டிப்பாப்பா இங்கே போயிட்டு அவனை வச்சுக்கிருவான், ஸோ அப்படி என் என்ன ஆனாலும் சரிப்பா இந்த விஜய் எப்படியாவது ஏமாத்திரணும், ஏமாத்திட்டு இந்த தாத்தனுக்கும் பாயசத்தை போட்டுட்டு சொத்து பூராத்தையும் நம்ம பேரில் எழுதிக்கணும்ப்பா, எப்படிம்மா என்ன மாதிரியே நீ நினைக்கிற அப்படிங்கிற. அப்புறம் நான் சும்மாப்பா, நான் பசுபதி பொண்ணுப்பா, நீ எப்படி ஊரடிச்சு ஒலையில போட்டியோ அதே மாதிரி தான் நானும் இந்த வீடை கொள்ளையடிச்சு நம்ம பேருக்கு மாற்றிட்டு நம்ம கொடைக்கானல் போயிடுவோம்ப்பா அப்படிங்கிற கையை தட்டுறாரு. சூப்பர் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் திரும்பி பார்க்குறாங்க. பார்த்த கூட அள்ளு விடுது. தாத்தா தாத்தா தா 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 தாத்தாதாம்மா சொல்லு அப்படிங்கிறாங்க. தாத்தா அப்படிங்கிறாங்களா. என்னம்மா ராகினி ராகினி அப்படிங்கிறாரு. ஆனால் இங்கே எதுவுமே கேட்கல. என்ன இந்த பிள்ளை பேசாமல் இருக்கு, என்னம்மா பண்ணிட்டு இருக்க, யார்கிட்ட பேசிகிட்டு இருக்க? ஒன்றும் இல்லை தாத்தா, என் ஃப்ரெண்டுக்கிட்ட தான் சும்மா தான் பேசிக்கிட்டு இருந்தேன் அப்படின்னு சொன்ன உடனே, சும்மா தான் பேசிக்கிட்டு இருந்தியா, என்ன பேசிகிட்டு இருந்த? அந்த கிழட்டு பையில நான் பாயாசம் பண்ணிட்டு இந்த சொத்தை அமைக்கிறேன்னு சொன்னியே தாத்தா. அது வந்து பசுவதி கேட்குறான். ஐயோ மாட்டிக்கிட்டாளா, ஐயோ நீ ஏம்மா அப்படி மாட்டிக்கிட்ட, ஆள் பார்த்து பேச மாட்டியா? அந்த கிழவனே இப்போயே பாரு அப்படியே ஜிம்முக்கு ஜிம்முக்கு போன பாடி மாதிரி அப்படி ஜம்புன்னு இருக்கிறான், அவன்கிட்ட போய் நீ மாட்டிக்கிட்டியே, தொக்கா மாட்டிக்கிட்டியே, ஐயோ கொத்தா மாட்டிக்கிட்டாளா அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. பார்த்தா காவேரி இறங்கி வர்றாங்க. என்னது அப்படின்னு எட்டி பார்க்குறாங்க. ஓ அப்படியே கரெக்டாக அப்படியே பாம்பு வாய்க்கில் தவளை மாட்டிக்கிட்டு முழிக்கும் பாருங்க, அந்த மாதிரி ராகினி நின்றுக்கிட்டு இருக்கா. அப்படியே தாத்தா நிற்கிறாரு செம்மையாக பாயிறதுக்கு. என்ன நினச்சிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு, தாத்தா நான் ஒன்றுமே செய்யலை தாத்தா, நான் ஒன்றும் சொல்லலை, நான் ஜஸ்ட் எங்கள் டேடி கிட்ட நான் பேசிக்கிட்டு இருந்தேன். என்ன பேசிக்கிட்டு இருந்தேன்? அந்த வீணாக போனது விளங்கானதை இந்த வீட்டை விட்டு போயிடணும், அப்புறம் என்னமோ கிழவனுக்கு உங்களுக்கு பாயாசம் போடணும்னு சொன்னேன், என்ன பண்ணுவீங்க அப்படின்னு சொன்னோன்னா சப்புன்னு ஒரு அறை கொடுக்குறாங்க. ஐயோ என்ன கிழவன் அடிச்சிட்டான். அங்கே பார்த்தீங்கன்னா பசுபதிக்கு கிருங்குது அப்படியே ஃபோனில் அடிச்சு அட்டி, என்னது என் பிள்ளைய அடிச்சிட்டாடா, டேய் நான் அந்த வந்து வச்சுக்கிறேன்டா அப்படின்னு சொல்கிறானா. நீ ஒன்றும் பிடுங்க முடியாது அப்படின்னு தான் தோணுது. பார்த்தா அட்டி கொடுத்துறாரு. கொடுத்ததோட பாட்டி ஓடியாராங்க, காவேரி வராங்க. தாத்தா என்ன தாத்தா அப்படிங்கல, நீ சும்மா போமா அப்படிங்கிறாங்க. பாட்டி வந்துட்டு என்னங்க நீ போ கல்யாணி, ஐயோ என்னங்க எண்ணிக்கிட்டு இருக்கீங்க, என்னம்மா அடிங்கன்னு சொன்னேன் அப்படிங்கல. எனக்கு சி இந்த பிள்ளை தொட்டாலே எனக்கு கைதாம்மா அழுக்காகும் அப்படிங்கல. என்னம்மா கேவலமாக பேசுதுமா, அவங்க அப்பாட்ட கால் பண்ணிட்டு இவ்வளோ அருவருக்கத்தக்க இது என்ன மனுஷியா அப்படிங்கிற. தாத்தா நான் அதனால தானே தான் அஜய்க்கு வேணான்னு சொன்னேன் அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. அந்த சமயம் தாங்க கரெக்டாக பார்க்குறாங்க. தா விஜய் வர்றாரு, கார் சத்தம் கேட்குது. அப்படி பார்க்குறாங்க எல்லாரும் வாசலை அப்படி வெண்ணிலா கூட்டிகிட்டு வராங்க. ராகினி பார்க்குறா, வெண்ணிலாவோட தான் வர்றானா, சூப்பர் சூப்பர் அப்படின்னு கீழே உள்ளுக்கு வரையில கொஞ்சம் கோ கனலாக வர்றாரு. அந்த கையில என்னாச்சு என்னாச்சுடா அப்படிங்கல. தாத்தா இந்த காவேரி எங்கே தாத்தா அப்படிங்கிற. காவேரி கொஞ்சம் தள்ளி அந்த பக்கம் நிற்கிறாங்களா. பார்த்தோன்னே கா பார்த்துறாரு, இங்கே தான் நிற்கிறியா அப்படிங்கிற மாதிரி. என்னாச்சு அப்படின்னு வராங்களா. நீ பேசாத அப்படிங்கிற. ஆஹா சூப்பர் சூப்பர் அப்படிங்கிறாங்களா. என்ன நீ பண்ணிட்டு இருக்க, நான் எத்தனை வாட்டி சொல்லியிருக்கேன், என்ன சொன்னீங்க, உன்னை ஆஃபீஸுக்கு போன்னு சொல்லி உன்னை நம்பி போன்னு சொல்லி ஃபோன்லாம் பண்ணனே, நீ எடுத்தியா அப்படிங்கிறாங்க. ஃபோனு நீங்கள் பண்ணீங்களா, எப்போ பண்ணீங்க, வரவே இல்லையே அப்படிங்கிறாங்க. என்னது ஃபோனு வரலையா, யார் சொன்னா ஃபோன் வரலன்னு, நான் ஃபோன் அடித்தேன், நீ ஊன்னு சரின்னு சொன்னேன், உனக்கு லெட்ரு லெட்ரு எழுதி வச்சுட்டு போனேன், ராத்திரிலேருந்து கால் அடித்தேன், நீ எதுக்குமே எடுக்கலை தெரியுமா அப்படிங்கிற. தாத்தா தாத்தா என்ன தாத்தா இப்படி சொல்கிறாரு, அவர் அடிக்கவும் இல்லை எடுக்கவும் இல்லை, இங்கே வேணாலும் ஃபோனை பாருங்க அப்படிங்கிறாங்க காவேரி. தாத்தா இவர் கால் பண்ணவே இல்லை தாத்தா, நான் எத்தனை வாட்டி சொல்லிட்டே இருந்தேன், அவர் கண் கால் பண்ணவே இல்லை, என்னை மறந்துட்டார் போல இருக்கு அப்படின்னு எவ்வளோ வேதனையோடு இருந்தேன், இவர் கால் பண்ணேங்கிறாரு, நான் பேசுனேன்னு வேற சொல்கிறாரு தாத்தா பாருங்க தாத்தா. ஆ நீ என்ன சப்போர்ட்டுக்கு அவரை கூப்பிடுறியா, நீ என்ன பண்ணேன்னு எனக்கு தெரியாது நினச்சிட்டியா, ஏன் காவேரி இப்படி பண்ணிட்ட, இங்கே பாரு இப்போ ஆஃபீஸ்லேருந்து கால் வந்துக்கிட்டு இருக்கு, கால் மேலே கால் வரவே இல்லை, நீங்களும் வரல மேடம் வரல, எங்களுக்கு பயங்கரமான பிரச்சனையில் ஓடிட்டு இருக்குன்னு சொல்கிறாங்க, நீ என்ன பண்ண போற, நீ ஏன் இப்படி பண்ண, நீ வீட்டில் இருந்துட்டு என்ன பண்ணிட்டு இருக்க, நான் தான் ஒரு வேலையா விஷயமா போனேன், நீ இப்படி பண்ணுவேன்னு நினைக்கவே இல்லை காவேரி அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக கத்துறாரு. ஏங்க இப்படி கத்துறீங்க அப்படிங்கிறாங்க. ராகினி செம்ம சந்தோஷப்படுறாங்க. வாவ் சூப்பர், இதை இதைத்தானடா எதிர்பார்த்தேன் காவேரி, இதோ பல்பா பல்பா அப்படிங்கிறாங்க. அப்படியே பார்த்துட்டு முறைக்கிறாங்க. உனக்கு இருக்குடி இன்னும் கொஞ்ச நேரத்தில் பல்பு அப்படின்னு தான் தோணும் நமக்கு, பாருங்க அடுத்து இருக்கு. பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுறாங்க, பயங்கரமாக திட்டுறாரு காவேரி பிடிச்சி, நீ இப்படி பண்ணுவேன்னு நினைக்கவே இல்லை காவேரி, ச்சே உன் மேலே நான் எவ்வளோ நம்பிக்கை வச்சிருந்தேன், இப்படி பண்ணி, ஐயோ இல்லைங்க சத்தியமாக கால் வரல, இங்கே பாருங்க பாருங்க அப்படிங்கிறாங்க. கால் ஹிஸ்ட்ரியே இல்லை, எதுவுமே இல்லை. பார்க்குறாங்க இப்போ ஏன் காலை பாரு எப்படி எல்லாமே இருக்கு பாரு அப்படிங்கிறாங்க. அவங்களோட ஃபோனை காமிக்கிறாரு. பார்த்தா அதில் ஆமான்னு பேசியிருக்காரு, ஒரு ரெண்டு நிமிஷமோ இத்தனை நிமிஷம் பேசியிருக்காங்க.
ஆமாம் இத்தனை வாட்டி கால் பண்ணியிருக்காரு அப்படிங்கிற, இதெல்லாம் என்ன, அப்போ நான் போய் சொல்கிறேன்னா அப்போ நான் என்னங்க ஏன் ஃபோனை பாருங்க அப்படிங்கிற, நீ இருந்தாலும் போ காவேரி, என்கிட்ட நீ பேசவே பேசாத, எனக்கு செம்ம காண்டில் இருக்கேன் அப்படிங்கிறாங்க. ஐயோ சத்தியமாக சொல்கிறேன் தாத்தா, சொல்லுங்கள் தாத்தா, நான் அப்போலாம் இல்லை, நீங்கள் ஆஃபீஸுக்கு ஏன் போகல, நீங்கள் சொன்னால் தானே நான் போக முடியும், நான் மட்டும் எப்படி போகிறது, நீங்கள் வரலையே வரட்டும்னு இருந்தேன், நீங்களும் சொல்லிக்காம போயிட்டீங்க, என்ன சொல்லிக்காம போயிட்டேன், உனக்கு நான் லெட்டர் எழுதி வச்சுட்டு தான் போனேன் அப்படின்னு பதிலுக்கு பதில் ரெண்டு பேரும் கத்தா. இங்கே ராகினி அகமகிழ்ந்து அப்படியே சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்கா உள்ளுக்குள்ளே. அதுக்கப்புறம் விஜய் என்ன பண்ணுறாங்க, கோவமாக மாடிக்கு போகிறாரு. பாக்கையில் காவேரி இங்கே வா மேலே அப்படின்னு சொல்லி செம்ம காவத்து கோவத்தில் காமிக்கிறாரு, கூப்பிட்றாரு. கூப்பிட்டோன்னே தாத்தா அப்படி போமா கூப்பிட்றேன். இல்லை தாத்தா பயமாக இருக்குது தாத்தா, என்ன பண்ணுவார்னு. போ காவேரி போ, உன் புருஷன் கூப்பிட்றாருல, உன்னை நல்லா பெட்டியை துணிமணியை கொடுத்து உன் வீட்டுக்கு அனுப்ப போறாரு அப்படின்னு ராகினி சொல்ல அப்படியே விஜய் காவேரி பார்த்தீங்கன்னா அப்படியே ஒரு பம்மிக்கிட்டே மேலே போகிறாங்க. ஐயோ என்ன திட்ட போகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா இங்கே ராகினிக்கு சந்தோஷம் தாங்கலை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதன் தொடர்ச்சியை நம்ம கதையும் கற்பனையில் அடுத்த எபிசோடில் பார்க்கலாம். இந்த பகுதி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் பொண்ணான கையால் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.